தன் மனைவியை கொன்றுவிட்டு நல்லவன் போல் நடித்து கொண்டு 2 வருடங்களாக எல்லாரையும் ஏமாற்றிக் கொண்டிருந்த கணவன் தான் கொன்ற மனைவி நேரில் வந்தபோது என்ன ஆனான் பார்க்கலாமா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, பார்க்கலாம். சுஜாதா அவர்கள் எழுதிய சிறுகதை ஜானகி சாகவில்லை. வெள்ளிக்கிழமை அந்த வீட்டில் நுழைந்தால் ஜானகியின் படத்துக்கு மாலை போட்டிருப்பதை பார்க்கலாம். மாலை மட்டும் இல்லாமல் அதன் ஓரத்தில் ஊதுபத்தி செருகி சோம்பேறித்தனமாக புகைந்து கொண்டிருக்கும். போட்டோவுக்கு அருகில் சின்ன மேஜை மேல் ஆப்பிளும் வாழைப்பழமும் வைத்திருக்கிறது. 5 ரூபாய் நோட்டு தாள் ஒன்று வைத்திருக்கிறது. சுதர்சன் நின்று கொண்டு பக்கத்தில் தீப்பெட்டியுடன் சற்று தடுமாறி சூடம் கொளுத்தி அந்த ஜானகிக்கு முன்னால் சுற்றி அந்த 5 ரூபாயையும் வெற்றிலை பாக்கு பழத்தையும் பக்கத்தில் போர்த்தி கொண்டு பவ்யமாக நின்ற மாதிடம் கொடுத்து, அவ போனதிலிருந்து மாசம் மாசம் செய்கிறேங்க, சந்தோஷமா வாங்கிக்கங்க என்றார். அந்த அம்மாள் அதிகம் வசதி இல்லாதவள் போல காணப்பட்டாள். சுருள் பாக்கு கீழே விழுந்ததை கூட பொறுக்கி கொண்டு வணங்கிவிட்டு போனாள். சுதர்சன் அவள் போன திசையை சற்று நேரம் பார்த்து கொண்டிருந்தார். அதுவரை வாயால் மூச்சு விட்டு கொண்டிருந்தவர் சுதந்திரப்பட்டு மூக்கால் மூச்சு விட ஆரம்பித்தார். அந்த அம்மாளை சுற்றிலும் ஒரு விதமான முடை நாற்றம் இருந்தது. காயாத ஈர ஒரே புடவையின் நாற்றம், கழுத்தில் மஞ்ச கயிறின் சிக்கு நாற்றம். மாதம் ஒரு வெள்ளிக்கிழமை அவர் சற்று நேரத்துக்கு இந்த ஏழ்மையை அனுமதித்து தான் ஆக வேண்டும். சுதர்சனமா ஒரு பெரிய மனுஷரு, பொண்டாட்டியை செத்து போனதை மறக்காம விசுவாசமா ஒவ்வொரு மாசமும் வெள்ளிக்கிழமை அந்த அம்மாளுக்கு இத்தியாதி இத்தியாதி. சற்று நேரம் மனைவியை பார்த்தார். என்னங்க இது அக்கிரமம்? என்னை கொன்று போட்டுவிட்டு இந்த மாதிரி பாசாங்கு பண்றீங்க, ஊரை ஏக்கிறது அநியாயம் என்று சொல்வதை போல இருந்தது. சுதர்சன் அந்த போட்டோவுக்கு மேல் திரையை அவசரமாக இழுத்தார். மஞ்சள் சாட்டின் துணி பின்னால் மனைவி மறைய சுதர்சன் வீட்டை பார்த்தார். தனியாக 2 வருஷம் ஆகிவிட்டது. எத்தனை நாள் இந்த வேஷம் போட வேண்டும்? இன்னும் 2 வருஷமா? மோசமில்லை, காத்திருக்கலாம். அவர் வாழ்க்கை இன்னும் எத்தனையோ பாக்கி இருக்கிறது. கார்பெட்டை மிதித்து கொண்டு சோஃபா அடியில் படுத்திருந்த நாயை நோக்கி நடந்தார். கால்களுக்கு இடையில் தலையை பொருத்தி கொண்டு காதுகள் தொங்கிக் கொண்டு கண்ணை உயர்த்தி பார்த்தது. என்னடா ராஜா, என்ன பார்க்குற? எஜமா வேஷம் போடுறானேன்னா போட்டுத்தானே ஆகணும். இன்னும் 1 வருஷம், அதுக்கப்புறம் ராஜா இதை பாரு, நான் புது மனுஷன். இந்த வீட்டை விற்று தொலைச்சிட்டு கொடைக்கானல் பக்கம் போய் என்ன ராஜா? அருகில் உட்கார்ந்து கொண்டு காலால் அந்த விசுவாச நாயை நிரடினார். கொஞ்சம் வாலை ஆட்டிவிட்டு மறுபடியும் தன் கனவை தொடங்கியது அது. சுதர்சன் சோஃபாவுக்கு அருகில் இருக்கும் விளக்கை பொருத்தி கொண்டு புத்தகத்தை எடுத்துக்கொண்டார். லேசாக பைப்பை புகைத்து கொண்டு தொடர்ந்த போது சுதர்சனுக்கு நிம்மதியும் சந்துஷ்டியும் ஏற்பட்டன.
பழக்கத்தில் சின்ன கிளாஸில் திரவம் ஊற்றி அதில் சோடாவும் நடனமிடும் ஐஸ் கட்டிகளும் சேர்த்து கொண்டு சுதர்சனுக்கு வாழ்க்கை மிகவும் நிறைவாக இருந்தது. காலை லேசாக ஆட்டிக்கொண்டு படித்து கொண்டே இருக்கையில் சற்றே அவர் மனம் ஜானகியை நினைத்தது. உடனே கலைத்து கொண்டார். சிவசு மெல்ல அருகே வந்து, எஜமா சாப்பாடு கொண்டு வரலாங்களா என்றான். வேண்டாம் சிவசு, எனக்கு பசி இல்லை, மனசும் சரியில்லை. சிவசு விசுவாசமாக, ஆமாங்க, அம்மா நினைப்பு வந்திருக்கும். சோகமாக முகத்தை வைத்து கொண்டார். நீ வச்சுட்டு போயிடுப்பா, பசிச்சுதுன்னா சாப்பிட்டுக்கிறேன். சரிங்க, 2 வருஷம் ஆகியும் கூட நம்ப முடியல. என்ன பண்ணுறது சிவசு, எனக்கு அதிர்ஷ்டம் இல்லையே. ஐயா, நீங்கள் அம்மாவே நினச்சி உருகிக்கிட்டு இருக்கிறது உடம்புக்கு நல்லது இல்லைங்க. மாதம் தவறாமல் வெள்ளிக்கிழமை சுமங்கலி பெண்களுக்கு இந்த மாதிரி வெத்திலை பாக்கு பழம்லாம் வச்சு, ஐயா உங்கள் மனசு யாருக்கு வரும்? வேற சிந்தனையே இல்லாமல். உங்கள் வயசு ஒரு வயசு ஐயா, மறு கல்யாணம் செஞ்சுக்கிறதா இருந்தா செய்யலாம் இல்லையா? பேசாத, அதை பற்றி பேசாத என்றார். அவ இருந்த இடத்த நிரப்ப யாராலே முடியாது. போயிட்டு வா சிவசு, எனக்கு கொஞ்சம் நேரம் தனியாக இருக்கணும். அவன் கும்பிட்டு விட்டு போனதும் சிரித்து கொண்டார். வெளி உலகத்தை பரிபூரணமாக ஏமாற்றிவிட்டார். சொந்தக்காரர்கள், வேலைக்காரர்கள், போலீஸ்காரர்கள் தொல்லையோ சந்தேகமோ இனி இல்லை. அந்த போலீஸ்காரன் தான் எப்படியெல்லாமோ குடைந்து பார்த்தான். முடியல. ராத்திரி எப்போதாவது வரும் அந்த பிரமித்த வியர்வை நிறைந்த கணங்களை சமாளித்து விட்டாரானால் போதும். மறுபடி ஜானகியை பார்த்தார். படத்தை இடம் மாற்ற வேண்டும். அவரையே பார்ப்பது போலவே இருக்கிறது. ராஜா ஸ்டுடியோவின் பழுதுபட்ட பிரதியாக இருந்தாலும் ஏனோ அதற்கு ஒரு அனாவசியமான உயிர் இருப்பது போல பிரமிப்பு தருகிறது. அந்த நாளை நினைத்து பார்த்தார். ஐயோ, என்ன பண்றீங்க, என்ன பண்றீங்க? கையை ஏன் பிடிக்கிறீங்க? கையை விடுங்க. கையை விட்டா விழுந்துருவேல. இப்போதாங்க விழற மாதிரி இருக்கேன். எனக்கு நீச்சல் தெரியாதுங்க. எனக்கு நீச்சல் தெரியும்ல. என்ன பண்ணுறீங்க, என்ன கட்டுறீங்க கழுத்தில்? ஐயோ கணக்குதுங்க. ஒன்றுமில்ல, பயப்படாத பயப்படாத, லைஃப் போட் மாதிரி தான் இதுவும். ஏரி பக்கம் யாரும் இல்லை. போட்டு இயக்கம் மட்டும் படப்படத்து கொண்டிருக்க, வானத்தில் வி வடிவத்தில் பறவைகள் கருநீல ராத்திரியை முந்துவதற்காக விரைந்து கொண்டிருக்க, ஒரே எத்தில் அவளை கவிழ்த்தார். படகின் விளிம்பை கடைசி முயற்சியாக பிடித்து கொண்ட வளைக்கரத்தை மிதித்தார். ஐயோ, நான் உங்களுக்கு என்னங்க பண்ணுனேன்? தத்தளித்து தத்தளித்து அவள் தடுமாறுவதையும் ஜல நடனத்தில் அவள் உள்ளே போவதையும் பார்த்தார். படகை திருப்பினார். இருட்டு முழுவதும் படிந்துவிட தூரத்தில் அவள் கவிழ்ந்த இடத்தில் அழகான தண்ணீர் திரைகள் சூரியோதயத்தில் தங்க சலனம் போல தெரிய படகை அசுர வேகத்தில் ஓட்டினார். திரும்ப விடுதிக்கு செல்ல வேண்டும். விடுதிக்கு போய் கரைக்கு சென்று விட வேண்டும். ஜானகி, உன் தப்புக்காக நீ தண்டனை பெற்றாய் என்றார் படத்தை பார்த்து.
காலடியில் நெருடியது ஜானகியின் நாய். தினம் தினம் அதற்கு அதிகாலை ரொட்டி துண்டும் பால் சோறும் தருவாள். தோட்டத்தில் அவள் பின்னாலேயே அலையும். அவள் போன பிற்பாடு இதற்கு ஒரு விதமான மந்த புத்தி வந்துவிட்டது. எப்போதும் சுருண்டு சுருண்டு தூங்குகிறது, அதிகம் குலைப்பதில்லை. அவ்வப்போது முகத்தை உயர்த்தி தன்னை பார்க்கிறது. இப்போது கூட பார்க்கிறது. அந்த பார்வையில் கொஞ்சம் சந்தேகம் இருக்கிறதோ? என்ன பிரமை! அலமாரிக்கு போய் ஒரு கிளாஸில் விஸ்கி ஊற்றிக்கொண்டு பைப்புக்கு மறுபடியும் உயிர் தந்து புத்தகத்தில் ஆழ்ந்தார். அவருக்கு வேறு சில யோசனைகள் வந்தது. அவருக்கு சற்று பேதலித்து டெலிஃபோன் அருகே சென்றார். எங்கேயோ அந்த எண்ணை குறித்து வைத்திருந்தார். எங்கே என்று ஞாபகம் இல்லை. எத்தனை நாளாயிற்று? மனைவி செத்துப்போனால் ஸ்திரீ சகவாசம் கூடாது என்று சாஸ்திரமா? கூப்பிட்டு பார்க்கலாமே. ஏன், எதற்காக இத்தனை நாள் காத்திருந்தேன்? ஜனங்கள் நம்புவதற்காக. மனைவி இறந்ததிலிருந்து இவன் சத்திய புருஷன், மற்ற பெண்களை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான் என்ற நான்சென்ஸ் பரவுவதற்கு. அந்த எண்ணை தேடி எடுத்து டயல் செய்ய பிஸியாக இருந்தது. இல்லை, இப்போது வேண்டாம், இன்னும் சில நாள் வேஷம் போடலாம். எத்தனை சுதந்திர நாட்கள் பாக்கி இருக்கின்றன. அவசரமே இல்லை. அவசரமே இல்லையா? டாக்டர் சொன்னது நினைவுக்கு வந்தது. டாக்டர், சரியா பாருங்க, எதுக்கும் காலையில் மறுபடியும் ரீடிங் எடுத்துடலாம். பிளட் ப்ரெஷர் கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி தெரியுது, இசிஜி எடுத்துடலாம். மனைவி இறந்து போனது உங்களை ரொம்ப பாதிச்சிருக்கு, படப்படப்பாக இருக்கீங்க, நீங்கள் என்ன பண்ணியிருக்க முடியும் பாவம். அப்போ உடல் கிடைக்கவே இல்லைங்களா? இல்லைங்க. நாய் காலடியிலிருந்து தலையை மட்டும் எடுத்து காதுகளை ஒரு திசையில் திருப்பிக் கொண்டு ஒரு முறை தெளிவாக குலைத்து சிறிது நேரம் உன்னிப்பாக கவனித்து பார்த்தது. படுத்தார். ஆங்கில நாவலின் கூடல் சலித்து விட்டது. தமிழ் பத்திரிகைகள் இறந்து கிடந்தன. ஜானகி தொடர் கதைகளை ஒன்று விடாமல் படிப்பாள். கதைகளில் இருப்பவர்கள் எல்லாரும் உயிருள்ளவர்களைப் போல, இந்த சேகருக்கு புத்தி போறது பாருங்க, சுமதியை என்ன கொடுமைப்படுத்துகிறான் என்பாள். விளம்பரங்களை பார்த்து கொண்டே கதை கட்டுரை தலைப்புகளை கவனித்து கொண்டே வந்தவர், ஜானகி சாகவில்லை, அட இது யாரு என்று அந்த கதையின் முதல் வரியை ஆராய்ந்தார். வெள்ளிக்கிழமை அந்த வீட்டிற்குள் நுழைந்தால் ஜானகியின் படத்திற்கு மாலை போட்டிருப்பதை பார்க்கலாம். அட, இது வேற ஏதோ ஜானகி, கற்பனை ஜானகி. என்னுடைய ஜானகி செத்து போய்விட்டால் அவள் ஏரிக்கு அடியில் பத்திரமாக இருக்கிறாள். மீன்கள் அவளை அணு அணுவாக சாப்பிட்டு விட்டன. எலும்பு கூடுதான் பாக்கி இருக்கும். அதுவும் கழுத்தில் கட்டப்பட்ட கனத்தால் தப்பித்து போகாமல் நீரடி செடிகளுக்கு இடையில் 70 அடி ஆழத்தில் லேசாக லேசாக அலைந்து கொண்டிருக்கும். மேலே வராது, வர முடியாது. படித்துத்தான் பார்க்கலாமே. இந்த ஜானகி யார்? எப்படி சாகாமல் இருக்கிறாள்?
நடுவில் ஒரு பக்கத்தை எடுத்து படித்தார். அன்புள்ள என்னை கொல்ல முயன்ற கணவருக்கு, கொல்ல முயன்ற, ஓ அப்படியா, பார்க்கலாம். அன்றைக்கு என்னை தனியாக போட் பிரயாணத்துக்கு அழைத்தீர்கள். உங்கள் மனதில் இருக்கும் துரோக எண்ணத்தை பற்றி சந்தேகமே இல்லாமல் உங்களுடன் வந்தேன். ஓ, இது நம்ம கேசு போலவே இருக்கே. நட்டாற்றில் என்னை தத்தளிக்க செய்தீர்கள். படகு அசைகிறது. அவசர அவசரமாக என் கழுத்தில் கயரை கட்டி அதனுடன் கல்லை கட்டி அத்தனை கணத்துடனும் என்னை தள்ளிவிட்டீர்கள். பரவாயில்ல, ஏறக்குறைய நம்ம கேஸு மாதிரி தான் இருக்கு. ஆனால் நான் லைஃப் பெல்ட்டுன்னு சொல்லி ரப்பர் வளையத்தை மாட்டி விட்டேன். இவன் கல்லுங்கிறான். நம்மது என்ன பிரமாதமான ஐடியா. இதுக்குன்னே எத்தனை சிரத்தையாக கல்லை விட கனமான லைஃப் பெல்ட் தயார் பண்ணேன். ஆம், போட்டுவிட்டு பேர் சூழ்நிலையெல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறதே, இவனுக்கு எப்படி? ஐயோ, எனக்கு எவ்வளோ பெரிய தண்டனை. எதற்கும் சற்று யோசித்து பாருங்கள். எதுக்காகன்னு என்னடி கேட்குற? நான் பார்க்கலேன்னு நினச்சியா? பாட்டா கற்றுக்கிட்ட, வேற ஏதோல கற்றுக்கிட்டு இருந்தீங்க. பாட்டு கற்றுக்கொண்டது தப்பாங்க. என்னடா அது நம்ம கதையே வருது. நிமிர்ந்து உட்கார்ந்தார். இவனுக்கு எப்படி தெரியும்? கற்றுக் கொடுக்க வந்தவன் அழகா இருந்தது தப்பா? நீங்க தானே பாட்டு கத்துக்கன்னு வற்புறுத்துனீங்க. நீங்கள் தானே ரேடியோ நிலையத்தில் ஏற்பாடு செஞ்சீங்க. ஆனா அவன் என்ன சொன்னான் தெரியுமா? அவன் சொன்னான்னா நீங்க நம்பிடுறதாங்க? என்ன கேட்க வேணாமா? நடந்தது என்ன என்று என்னை கேட்டீங்களா? கேட்கவே வேண்டாம். என் மனசுல எல்லாம் பளிச்சுன்னு தெளிஞ்சு போச்சு. நீங்களே உங்கள் மனதில் விதைத்து கொண்ட சந்தேகத்துக்கு நான் பொறுப்பா? என்னது இது, நம்ம சைடாவே வருது ஸ்டோரி. அப்படியே நான் குற்றம் செய்திருந்தாலும் அதற்கு மரண தண்டனையா? இது நியாயமா? உங்கள் மன விகாரங்களுக்கு நான் பலியாக வேண்டுமா? அப்படித்தான் என்றார் அழுத்தமாக சுதாரித்து கொண்டு. ச்சே, இது ஏதோ ஒரு கற்பனை கதை, இதுக்கு போய் நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் இப்படி கிட்டத்தட்ட இத்தனை விவரமாக என் கதையை சொல்லியிருக்கான். கல்லை கட்டி உள்ளே தள்ளினேங்கிறத தவிர மற்றது எல்லாமே ரொம்ப க்ளோஸாக வர்றதே. யாரா இதை எழுதினவன்? கடைசியில் என்ன ஆகிறதுன்னு பார்க்கலாம் என்று தொடர்ந்தார். ஐயா அன்பு கணவரே, நீங்கள் சட்டத்திலிருந்து தப்பிவிட்டீர்கள். ஆனால் தெய்வத்திடமிருந்து தப்பிக்கவில்லை. என் உடல் நீருக்கு அடியிலேயே நெடுநாள் கிடக்கும் என்ற நம்பிக்கையில் தானே என்னை தள்ளிவிட்டீர்கள். கணத்துடன் தள்ளிவிட்டீர்கள். அங்கேதான் தவறு. உள்ளே உள்ளே சென்ற எனக்கு எங்கிருந்தோ ஒரு வெறி வந்துவிட்டது. கையை காலை வேகமாக அசைக்கும்போது நீங்கள் போட்ட முடிச்சு, நீங்கள் எனக்கு கட்டிய இரண்டாவது தாலி, அந்த மரண தாலி, அந்த கயறு என் கைக்கு அகப்பட்டு ஏதோ தெய்வ செயலால் அவிழ்ந்து கொண்டு விட்டது. அதன் பிறகு நான் நினைவிழந்தேன். ஆனால் உயிர் இழக்கவில்லை. கண் விழித்த போது என்னை சுழற்றி சுழற்றி ஒருவர் வாயிலிருந்து நீரை இறைத்து கொண்டிருந்தார். ஓ என் அருமை கணவன் என்னும் கயவா, உன்னை நான் வந்து பார்க்கும் நாள் வந்துவிட்டது. நான் செத்துப்போன துக்கத்தை ரொம்ப கொண்டாடுறீங்களாமே. நன்றி, மற்றவை நேரில். இப்படிக்கு உங்களை விட்டு பிரியாத ஜானகி. நான்சென்ஸ் என்று பத்திரிகையை தூக்கி எறிந்தார். என்ன ஒரு கற்பனை பாத்தியாடா என்று நாயை கேட்டார். அது மற்ற ஒரு முறை வாசல் பக்கம் நோக்கி குலைத்துவிட்டு சற்று நேரம் உருமியது. ஜானகியாவது திரும்பி வர்றதாவது. இவனுக்கு எங்கிருந்து என் பேர் மற்ற விவரங்கள் எல்லாம் கிடைச்சிருக்கும்? அப்ப வந்த செய்தித்தாளில் இருந்து தான் எடுத்திருக்கணும். செய்தித்தாள்கள் தான் தீர்மானமாக சொல்லிவிட்டனவே ஜானகி செத்து போயிட்டாள்னு. இவன் தன் கற்பனையை சேர்த்து கொண்டிருக்கிறான். எதற்கும் ஒரு முறை பார்த்து விடலாம். படபடப்புடன் அலமாரிக்கு சென்று அங்கிருந்த காகிதங்களை எல்லாம் கலைத்து வெட்டி வைத்திருந்ததை அந்த நாட்களின் செய்தித்தாள்களை அவசரமாக படித்தார். இன்று மாலை பிரபல தொழில் அதிபர் சுதர்சனம் அவர்களின் மனைவி திருமதி ஜானகி இறந்து போனார். இவர் நீரில் மூழ்கி இறந்து போனதாக நம்பப்படுகிறது. பெரும்பாக்கம் ஏரியில் இந்த விபத்து நிகழ்ந்தது. பிணம் கிடைக்கவில்லை. திருமதி ஜானகி தனியாக படகில் சென்றிருப்பதாக தெரிகிறது. நடு ஏரியில் படகு அசைந்து மூழ்கியிருக்கலாம் என்று தோன்றுவதாக போலீஸ் அதிகாரி துரை தெரிவித்தார். ஜானகியின் பிணம் இன்னும் கிடைக்கவில்லை. சம்பவம் நடந்த சமயம் தொழிலதிபர் சுதர்சனம் கோவையில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. போலீஸ் அதிகாரி துரை இது தற்கொலை என்று நம்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றும் திருமதி ஜானகியின் சில உடைமைகள் படகில் கிடைத்ததாகவும் சொன்னார். உடலை ஏரியில் தேட தீவிர முயற்சிகள் நடைபெறுகின்றன. அப்படித்தானே கடைசியிலும் நம்பினார்கள். ஜானகியை பற்றி என்னவெல்லாம் சொல்லி அவருக்கு குற்ற உணர்ச்சியை கொடுத்து அந்த துறைதான் எப்படியெல்லாம் குடைந்து குடைந்து கேட்டார். உன் பேரவில்லையே. டெலிஃபோன் டைரக்டரியை எடுத்தார். அந்த நேரத்தில் பத்திரிகை ஆஃபீஸ் திறந்திருக்குமா? வீட்டில் ஃபோன் இருக்கலாம். இருக்கிறதே. ஹலோ, ஆமாம், எடிட்டர் பேசுகிறேன், சொல்லுங்க. விடுமுறை மலர்னு ஒன்று போட்டிருக்கீங்களே, அதில் ஜானகி சாகலேன்னு ஒரு கதை, அதை படிச்சிங்களா? பார்க்காம என்ன விஷயம் சொல்லுங்க என்றார் எடிட்டர். அதை எழுதினவர் யாரு? பெங்களூரில் இருக்கார். சிறுகதை நாவல்கள் எல்லாம் எழுதுவார். நீங்கள் யார்? என் பேர் சுதர்சன். அவர் ஃபோன் நம்பர் வேணும். எதுக்கு? அந்த கதையில் என் பேரையும் என் மனைவி பேரையும் எழுதியிருக்காரு. என்னென்னவோ எழுதியிருக்காரு. அப்படியா? ஆச்சரியமாக இருக்கே, அவர் அப்படிலாம் செய்ய மாட்டார். அவருக்கு உங்களை தெரியுமா? I don't know. யாராக இருந்தாலும் நீங்களும் அவரும் கோர்ட்டில் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். Very damaging.
என்ன மேட்டர் அதில் இருக்குன்னு நீங்கள் டேமேஜிங்னு சொல்கிறீங்க? அதையெல்லாம் நான் டிஸ்கஸ் பண்ண தயாராக இல்லை. நீங்கள் என் லாயர்கிட்ட பேசிக்கங்க. கதையை நீங்கள் முழுக்க படித்து பார்த்தீங்களா? அவசியம் இல்லை, படித்த வரைக்கும் போதும். முழுசாக படித்து பாருங்கள், முடிவு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எதுக்கும் இப்போ ராத்திரி வேளையில் எந்த கோர்ட்டும் திறந்திருக்காது. அவரை இந்த சமயத்தில் டெலிஃபோனில் பிடிக்கிறதும் கஷ்டம். படாரென்று டெலிஃபோனை வைத்தவனின் கை பதறியது. படுக்கை அருகில் விடுமுறை மலர் கிடந்தது. வா, என்னை படி, மிச்சத்தையும் படித்துவிடு. முடிவில் என்ன ஆகிறது பார்க்கலாம். இதை நான் ஏன் படிக்க வேண்டும்? இல்லை, படித்துத்தான் ஆக வேண்டும். இது என் விதி. உங்களை நான் அத்தனை சுலபமாக விட்டுவிடுவேனா? இதோ உங்களை வந்து சந்திக்கிறேன். ராத்திரி வேளையில் வந்து தட்டுவேன். கதவை திறவுங்கள். திறந்து என்னை முழுதாக உயிருடன் பாருங்கள். வருகிறேன், வந்து அணைத்து கொள்ளுகிறேன். பொய் பொய், அவள் நிச்சயம் செத்துத்தான் போயிருக்கா. இதோ பத்திரிகை சொல்லுகிறது நீரில் மூழ்கி மரணம் என்று. கற்பனை கதை இது, நான் மேலே படிக்க மாட்டேன். போதையில் தள்ளாடினார். சிகரெட்டை பற்ற வைக்க திண்டாடினார். காற்று சில்விஷமம் செய்தது. நாய் மறுபடி சிக்கனமாக குரைத்தது. ஜன்னல் திரைகள் சலனமற்றிருக்க எங்கே இருந்து காற்று? ஏரிக்கு அடியில் தான் இருக்கிறாள், சந்தேகமே இல்லை. வருவதாவது நான்சென்ஸ். ஒருவேளை கதையில் சொல்லியிருப்பது போல கழுத்திலிருந்து கயரை மீட்டுக்கொண்டு மிதந்து வந்து யாரோ காப்பாற்றி இருக்கிறார்கள் என்றால்? சே, கதையிலே தான் அதெல்லாம் நடக்கும். உண்மையிலே அவள் விடுபடவே இல்லை. பெயர் கூட அப்படியே இருக்கிறதே. அவள் பிழைத்திருந்து இந்த ஆசாமியிடம் போய் கதையை சொல்லி இருக்கிறாளா? உயிரோடு தான் இருக்கிறாள். என்னை பழி தீர்த்து கொள்ள வருவாள். கதவை தட்டுவாள். வரப்போகிறாள். வாசல் பக்கம் என்ன நடமாட்டம், சத்தம்? என்ன, எனக்கு பயமா? எனக்கு பயம் இல்லை. ஒரு முறை வாசல் கதவை திறந்து பார்த்து விடலாம். பதுங்கி நடந்து வாசல் பக்கம் தள்ளாடலோடு கதவை நோக்கி சென்றார். லேசாக திறந்து பார்த்தார். யாரும் இல்லை, பிரமைதான். கால் அருகில் ஏதோ நேரிட அதிர்ந்து போய் துள்ளினார். நாய் காதை தீட்டிக்கொண்டு வெளியே யாரோ தெரிந்தவர் வருகையை எதிர்பார்ப்பது போல பார்க்கிறது. யாரும் இல்லை. ஆனால் அந்த மணம் இருந்தது. அவர் மனைவியின் மணம், அவள் உபயோகிக்கும் பிரத்யேக செண்டின் மணம், ஜானகியின் வாசனை. குப்பென்று வியர்த்து விட்டது. கதவை சாத்தி கொண்டு விட்டார். மூச்சை இழுத்து கொண்டார். சற்று நேரம் நின்றார். ச்சே, அந்த மணம் என் உள்ளத்தில் உள்ளது. இல்லை, அது நிஜம். ஜானகி இருக்கிறாள். அங்கு எங்கோ ஒளிந்து கொண்டிருக்கிறாள். படுக்கைக்கு வந்தபோது ஜன்னல் வழியாக லேசாக திரை விலகலில் ஒரு உருவம் நிழலாடியது. ஜானகி என்றார். பதில் இல்லை. யார் அங்கே என்றார். நாய் கூட யாரு என்று குலைத்தது.
உருவமும் இல்லை, காற்றும் இல்லை, பின் எப்படி அந்த வாசனை? கதவுகளை தாளிட்டு கொள்ள வேண்டும் போல் இருந்தது. ஒரு முறை வாசலில் போய் பார்த்து விடலாம். வேண்டாம். இப்போது நாய் விடாமல் குலைத்தது. அதன் எதிரொலி ஹால் முழுக்க ஒலித்தது. சும்மா இரு என்று அதட்டினார். வாலை ஆட்டிக்கொண்டு குலைக்கிறது. தெரிந்தவர் வந்தால்தான் வாலை ஆட்டும். ஜானகியா? அவளுடைய நாய்தான். விளக்கை அணைத்து விடலாம். ஏன் இப்படி வியர்க்கிறது? படப்படப்பு. தண்ணீர் குடிக்கலாம், நாக்கு வறள்கிறது. இந்த வீடு வேண்டாம், எங்கேயாவது ஹோட்டலில் போய் அறை எடுத்து கொண்டு விடலாம். படுகையில் அந்த கதை இன்னும் ஜானகி சாகவில்லை என்றது. நாய் கதவை பிராண்டி கொண்டிருந்தது. அதை சுட்டுவிட வேண்டும் போல கோபம் வந்தது. இந்த இரவை இங்கே கழிக்கக்கூடாது, ஹோட்டலுக்கு போய்விடலாம். பிரமிப்பிலேயே பாதி உயிராக்கி விடுவேன். பைஜாமா எங்கே? துண்டு எங்கே? டூத்பேஸ்ட் எங்கே என்று அங்கும் இங்கும் தேடும்போது வாசல் கதவு தட்டப்பட்டது. உறைந்து போய் நின்றார். மறுபடி சற்று அவசரமாக தட்டப்பட்டது. மணியை பார்த்தார். 11:30. இப்போது யார் வருகிறார்கள்? யாரையாவது வர சொல்லி இருக்கிறாரா? சரியாக சிந்திக்க முடியவில்லை. மறுபடி தட்டல். மெல்ல சென்றார். வெளிப்பக்கத்து விளக்கை இங்கிருந்து போட்டார். ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தார். ஜானகி. ஆமாம், அவள்தான். மெல்லிய ஒளியில் அந்த புடவை, செங்கல் கலரில் நீல கோடுகள் போட்டு ஆனிவர்சரிக்கு அவர் வாங்கி கொடுத்த அந்த புடவை. ஜானகி, நீ சாகவில்லையா? செத்து போன பிறகு வந்திருக்கிறாயா? நீ உயிருடன் இருக்க முடியாது. தண்ணீருக்கு அடியில் நான் தானே உன்னை அனுப்பினேன். ஜானகி, போ, போய்விடு. நான் ஊர்லேயே இல்லை. கதவு மறுபடி தட்டப்பட அவள் கை வளைகள் ஒலித்தன. ஒரு யுகம் மௌனமாக இருந்தார். மெல்ல கதவு அருகே சென்று சட்டென்று கதவை திறந்தார். ஜானகி, நீ இன்னும்? அங்கே ஒருவரும் இல்லை. எங்கே அவள்? சட்டென்று பின்வாங்கி உள்ளே ஓடினார். ஓடி போய்விடலாம், தப்பித்து போய்விடலாம் ஓட்டலுக்கு, ஊரை விட்டு, நாட்டை விட்டு. அலமாரியில் காசுகளை தேடினார். மாடியில் இருக்கிறது, மாடியில். இப்போது அவருக்கு இரைப்பு அதிகமாகிவிட்டது. தலை சுற்றியது. ஓடு, ஓடிவிடு. செருப்பை தேடினார். துணிகளை அங்கும் இங்கும் இறைத்தார். அவள் திரும்பி வருவதற்குள் ஓடி போய்விட வேண்டும். பணம் மாடியில் இருக்கிறது. மாடி படிகளை இரண்டு இரண்டாக தாவினார். சாவி எங்கே? தடுக்கி விழுந்தார். சமாளித்து கொண்டு பீரோவை திறந்து நோட்டுகளை அங்கும் இங்கும் சிதற பைக்குள் திணித்து கொண்டார். வீட்டை விட்டு ஓடிவிடு. திரும்ப மாடிப்படியில் இறங்கும்போது கீழே பார்த்தவர் திடுக்கிட்டு அங்கேயே பிரேக் போட்டார் போல நின்றார். இருட்டில் கீழ்ப்படியில் அவள் நின்று கொண்டிருந்தாள். மெல்ல நிதானமாக அவரை நோக்கி, எங்கே இருக்கீங்களா? உங்களை நான் எங்கெல்லாம் தேடுறது என்று மெல்ல படியேறி மேலே வந்தாள்.
நீ வந்துட்டியா வந்துட்டியா? குரல் நடுங்கியது. எவ்வளவு முறைங்க வந்து பார்க்கறது? முதல்ல வந்தேன், ஆள் நடமாட்டம் இருந்ததுன்னு போயிட்டேன். திரும்ப வந்தேன், கதவை தட்டினேன், விளக்க போட்டது யாரும் வரல. நாய் கொலைக்குது, தூங்குறீங்களோன்னு வீட்டு பின்பக்கம் போனேன், அங்கேயும் தெரியலை. திரும்ப வந்தேன், கதவு திறந்துருந்துச்சி. திறந்த வீட்டில் நுழைஞ்சிட்டேன்னு கோச்சிக்க மாட்டீங்களே? நிதானமாக படிப்படியாக அவரை நோக்கி வந்தாள். யார் நீ, யார் நீ? சுதர்சன் இரைப்புடன் பதறினார். என்னங்க, என்ன ஞாபகம் இல்லைங்களா? வர சொன்னீங்களே, நினப்பில்லைங்களா? மல்லிகாங்க, இங்கே வேலைக்கு இருந்தனே, எனக்கு அம்மா புடவையெல்லாம் தந்தீங்களே, நீங்கள் தானே வர சொன்னீங்க. பள்ளிக்கூடத்தில் பார்த்தப்ப தனியாக தானே இருக்கேன், ஒரு நாள் ராத்திரிக்கு வான்னு. ஐயா ஐயா, உங்களுக்கு என்ன ஆச்சியா? சுதர்சன் நெஞ்சை பிடித்து கொண்டு அப்படியே தடுமாறி அவள் மேலேயே விழுந்தார். ஐயா என்னங்க, உடம்பு சரியில்லையா உங்களுக்கு? தலையை நிமிர்ந்து பார்த்தபோது கண்கள் செருகியிருப்பதை கவனித்து வீறிட்டாள் அவள். ஹலோ துரை, விடுமுறை மலர் பார்த்தீங்களா? பார்த்தேன். நான் சொன்ன கதையை என் சந்தேகங்கள் எல்லாத்தையும் வச்சு நல்லா ஜோடிச்சு எழுதியிருந்தீங்களே. அந்த அம்மா தப்பிச்சு வர்றதை மட்டும் கற்பனை பண்ணிக்கிட்டு எழுதியிருந்தேன். முழுக்க படித்து பார்த்தீங்களா? நான் படிச்சனே இல்லையோ, படிக்க வேண்டியவர் படிச்சிட்டாரு சுதர்சனம். என்ன சொன்னார்? அபிப்பிராயம் கேட்க ஆள் இல்லை, மாசிவ் அட்டாக் போயிட்டாரு. அந்த கேஸையும் நான் தான் விசாரிச்சிட்டு இருக்கேன்.